Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை சுக்கா எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை மார்னிங் டைம் வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது இதை சைடிஷ்ஷாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையும் மிச்சமாகும், ஈஸியாக பண்ணிடலாம், டைமும் சேவ் ஆகும். முட்டை சுக்கா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 5 முட்டையை எடுத்துகிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் ஒரு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன். முட்டை உடையாமல் இருக்க ஒரு 15 நிமிஷம் விட்டிங்கன்னா முட்டை நல்லா வெந்துடும். முட்டை வேக வச்சு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா முட்டை சுக்கா செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த எக்கை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமே நீங்கள் மசாலா பொடி போட்டுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடானதுக்கப்புறம் நீங்கள் மசாலா பொடி போட்டிங்கன்னா மசாலா பொடியெல்லாம் கரிஞ்சிரும். அதனால் லைட்டாக சூடானதுக்கப்புறமே நான் அந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா கடைசியாக 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாகவே முட்டை சுக்கா ரெடி ஆகிட்டு. உங்ககிட்ட முட்டை இருந்தால் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் காலையில் தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம் ஏதாவது கிண்டினீங்கன்னா அதுக்கு சைடிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸ்கூல், காலேஜு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் இதை ஈஸியாக செஞ்சு அனுப்பலாம். ரொம்ப ஈஸியான டிஷ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.